வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கணக்கு கோல்சல் வந்து கொண்டிருக்கிறால எனக்கு அந்த எல்லா கோலையும் ஆன்சர் பண்ணி அப்டேட் பண்ணி ஒரு சின்ன அப்டேட் ஒன்று தரத்துக்காண்டி ஒரு லைவ் ஒன்று உங்களுக்கு நான் பார்த்தேன் நான் என்னென்றால் இன்று எங்கண்ட டிசிசி மீட்டிங் நடந்தது அந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து பழமையான மற்ற அரசியல்வாதிகளை மாதிரி நீங்கள் என்னையும் எதிர்பார்த்தா முக்கியமாக திணைக்கள தலைவர்கள்டையும் பெரிய பெரிய அதிகாரிகள் நாங்கள் அதிகார உலக படிக்காம வரையில ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சு போட்டு தான் வந்திருக்கும் எனக்கு தெரிய சுகாதார அமத்திலேயே ப்ரொஜெக்ட் மேனேஜ் முடிச்ச ஒருத்தரும் இல்லை என்றால் நீங்கள் யார ஒரு ஒரு பொன்மணி வீர பெண்மணி ஒரு சொன்னா நாங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சு போட்டு தான் வந்துருக்கிறோம் நாங்கள் உங்களோட டிகிரி செய்ய பார்ப்போம் என்னடால் நாங்கள் யாரையுமே குறைச்சோ குறிப்பிடவோ இல்லது நான் படிச்சினா என்று சொல்வதற்காக இல்லை நாங்கள் ஒரு விஷயம் இந்த ப்ரொஜெக்ட் ஒன்றும் அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும் இல்லாடி அந்த செய்கிற ப்ரொஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிரும் அதே மாதிரி அது மட்டுமல்ல நாங்கள் இவ்வளோ ஆளுமே உங்களுக்கு தெரியும் எல்லாருமே வளமையாக என்ன செய்கிற சொன்னால் உங்களுக்கு இந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் இருக்கட்டும் அல்லது முன்னாள் அங்கே அரசியல்வாதிகள் யாருமே ஒரு என்ன சொல்ற ஒரு குவாலிபிகேஷன் உள்ள அரசியல்வாளியர் வந்து எப்பவுமே இருந்ததில்லை அதுக்காண்டி நான் குவாலிபிகேஷன் உள்ள அரசியல்வாதி என்று சொல்ல வரே இல்லை ஆனால் ஒரு டிசிசி மீட்டிங்கை வந்து கோஆர்டினேட் பண்ணிருக்குல்ல அது வடக்கு மாகாணத்தையே முழுக்க முழுக்க நாங்கள் அதை நாங்கள் பார்ப்போம் அப்ப நாங்கள் எடுக்கிற அந்த முடிவுகள் வந்து வடக்கு மாகாணத்துல இருக்கிற முழு மக்களையும் பாதிக்கப்படும் அது எனக்கு ஓட் போட்டா இருக்காக்கலாம் என்பிபி ஓட்போட்டா இருக்கலாமா இருக்கும் அப்ப அங்க ஒரு அரசு திணைக்களங்கள்ல மேல மேல வேலைகிறார்கள் நினைக்கிறேன் என்றால் யாரும் எங்களை கேள்விக்கூடாது யாரும் உங்களோட கதை கேளாது முக்கியமாக நீங்க பாத்திருப்பீங்க இன்றைக்கு எங்களோட எலக்ட்ரிசிட்டி போட் இன்ஜினியர் சொன்னு சொன்னா ஒருத்தர் உங்களை கேள்வி கேக்கலாது அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எங்களுடைய யாழ்ப்பாணத்துல வந்து கலாச்சார மண்டபம் காட்டிக்கொண்டிருக்கணும் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் ப்ரொஜெக்ட் இப்போ அஞ்சு வருஷம் ஆகுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையோட ஸ்டார்ட் பண்ணவே யாரும் எங்கள்ட்ட கைக்கலாது சரி லெசன் லேர்ன் டக்குமெண்ட் இருக்கானு இல்ல பி எஸ் எஸ்பி ப்ரொஜெக்ட் இல்ல விவகோகாசு பாவிக்கல இருபது நாள் கடைக்கு நீங்க பாவிக்கலன்னு சொன்னா இருபது நாள் அறுபது மில்லியன் பாவிப்போம் இருபது நாளில் அறுபது மில்லியன் அப்படி சம்பந்தமான மக்களுக்கு தெளிவுபடுத்தலாம் ஒன்றுமே இல்லை முக்கியமான சொல்ல இந்த மீட்டிங்ல பார்த்தா தெரியும் இந்த துண்டு துண்டு வட்டி போடுற ஜூட்டி பர்சுக்கும் ஒரு சில ஊடகங்களுக்கு முக்கியமா உதயன் இந்த பேப்பர்கள் வந்து டிசிசி மீட்டிங்கை குழப்பினர் அட்ஜுனா என்றது நான் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய எம்பியும் இல்லை அதே நேரத்துல எதிர்க்கட்சி எம்பியும் இல்லை நான் மக்களிடையே எம்பி அவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்லி கொள்வேன் நான் மக்களிடம் எம்பி மட்டும்தான் அப்ப ஒரு மக்களுக்கு போய் சேரிய வேண்டிய நிதி இப்போ முக்கியமா பாப்போம் எத்தனையோ ரோட்டுகள் வந்து போடப்படாம இருக்கு ஆனா நாங்கள் கலாச்சார மண்டபத்துக்கு அறுநூறு மில்லியன் எண்ணூறு மில்லியன் ஏனென்றால் அது உங்களுக்கு தெரியும் முன்பிருந்த அமைச்சர் மேர்கள் எல்லாம் முக்கியமா டக்லஸ் தேவானந்தா போன்ற அமைச்சர் மேர்கள் எல்லாம் வந்து ஒரு தான் தோண்டித்தனமான அட்மினிஸ்ட்ரேஷனை தான் விளாடம் செய்து கொண்டிருந்தவர் அவருடைய எடுபடியாகத்தான் இந்த அரச நிறுவனங்கள்ல வேலைகிற பெரிய பெரியாக்கள் தனக்கு விரும்பினாக்கள் எல்லாம் போட்டிருந்தவர் உதாரணமாக நான் கதைக்கலாம் முன்னாள் ஆளுநரை பற்றி எல்லாம் கதைக்கலாம் நான் கதைக்க

ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் வந்து ஒரு விஷயத்துக்கு அடிபடுறது வந்து என்னுடைய சொந்த லாபத்துக்கும் அரசியல் லாபத்துக்கும் இல்லை உங்களுக்கு வடிவா தெரியும் நான் என் அரசியல் ஆசைப்பட்டு வந்ததும் இல்லை அரசியல் நிக்கிற இவ்வளவு காலத்திலையும் வந்து நான் அரசியல் நோக்கங்களுக்காண்டி எந்த செயற்பாடுகளை செஞ்சதும் இல்லை முக்கியமா வேலை இல்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் விற்கினா அப்போது அவர்களிட கேட்கும் போது நான் சொன்ன விஷயம் தம்பி எலக்ஷன் முடிய வாங்கும் கதைப்போம் இப்போ கதைச்சா நீங்க நினைப்பீங்க நாங்கள் உங்களோட எலக்ஷன் எடுக்கிறதுக்காண்டி நீங்கள் கைதுரூவா இருக்கோ யாருக்கோ சப்போர்ட் பண்ணுங்க முடிய வாங்க இப்ப வந்திருக்கிறார்கள் ஆனால் நான் அவர்களை நான் கைவிட மாட்டேன் சொன்ன வார்த்தை கைவிட மாட்டேன் அது மாதிரி நூற்றி எழுபது சுகாதார தொண்டர் ஊழியர்கள் வந்து என்னை கேட்டதால் நான் சாகும் வரைக்கும் என்னுடைய டிசிஷன்ஸ் மாறாது நான் செய்ய மாட்டேன் ஸோ டிசிசி மீட்டிங் சம்பந்தமாக எழுதுபவர்கள் வந்து இப்போ நாங்கள் அதை யாருமே அரசு திணக்கலங்கள் இருக்கிறாக்கள குறை சொல்ல போறேன் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் இப்போ சுற்றாட சாரி டூரிசம் டூரிசத்தில் வந்து அவன் மொத்தமாக அறுபத்தஞ்சி மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு ஆனால் இந்த பதினோரு மாதங்கள் ஒன்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கணும் அப்போ எங்கே இன்னும் இருபது நாலு மிச்சம் பா ஐம்பது நாலு மில்லியன் பாவிக்க அதை பற்றி எங்கள்கிட்ட கேட்க இல்லாது அதுக்கெல்லாம் நான் போய் சொல்ல மாட்டேன் அரசியல் தலைவிட அதாவது அரச நிறுவனங்களுக்குள்ள அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அரசியலால தான் மக்கள் ஆளப்படுகிறார்கள் அது அரசு நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது பொது மக்களாக இருக்கலாம் எல்லாருமே அதுதான் லெனின் வடிவா சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு விருப்பமான அரசியலை நீங்கள் தேர்வு செய்யணும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ அங்கஜனாக இருக்கட்டும் டக்லஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எனக்கு கோயில் லெட்டர் உண்டாக எனக்கு கோயில் லெட்டரும் இல்லை சித்தாபுரதான் காட்டின உதவியில் மேபி என்ன சுட்டு சா கொண்டு போட்டு கோயில் கட்டுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் அது எனக்கு பிரச்சனை இல்லை என்னென்றால் அரசியல் செய்கிறன்றது நாங்கள் விரும்பி செய்கிற உண்டு அந்த நாங்கள் விரும்பி செய்கிற அந்த அரசியலை வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் நாங்கள் ஒரு ஓட் அது அடிப்படை உரிமை நாங்கள் அந்த ஓட்டை பிள்ளையாக போட்டுட்டோம்னா பிள்ளையான ஆக்கள் உங்களுக்கே தெரியும் இப்போ இப்போ எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் என்னோட தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் மெயின் வேறொருத்திட்டையும் போய் சொல்லலை என்ற நீங்க பாத்தீங்கன்னா நான் மக்களுக்காக உண்மையாக கதைப்பெண்ணன்ற ஒரே ஒரு நம்பிக்கைன்ற அடிப்படையில் இப்போ இப்போது கூட அன அரசாங்கத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவதும் அனு அரசாங்கம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்குரிய காரணம் நான் உண்மையான விடயங்களை அங்கே பாராளுமன்றமாக இருக்கட்டும் அல்லது டிசிசி மீட்டிங்காக இருக்கட்டும் அல்லது யார் வந்தாலுமே உண்மையான விடயங்களை கதைப்பிணன்ற ஒரு அடிப்படையில் தான் இதால எனக்கு எந்த லாபமும் வரப்போகிறதும் இல்லை நான் இதால நான் ஒன்றையும் கொண்டு போய் சேர்க்க போகிறதும் இல்லை நாளைக்கு நாளைக்கு வந்து நான் யாருடைய லாபங்களையோ லாபங்களையோ அதுகளையோ நான் இதை கொண்டு இதை வீடு கட்ட போறதும் இல்லை நான் என்ன எதிர்பார்க்கிறேன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அதாவது இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் முரிய இனிவார காலங்களில் நாங்கள் செயற்படுத்தப்படுற திட்டங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு அது விளங்கப்படுத்தப்பட்டு பொதுமக்களிட கருத்துகளும் எடுக்கப்பட்டு பொதுமக்களிட பிரதிநிதிகளும் அனுப்பப்பட்டு மற்றது நான் பொதுமக்களோட கதைப்பேன் பட் நான் எப்பவுமே பொதுமக்கள் சார்பாக தான் இருப்பேன் அப்ப எங்களுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் முக்கியமான என்னன்னு சொன்னா நீங்க நம்பி வாக்களித்திருக்கிறது என்பிபி அரசாங்கத்துக்கு எனக்கு இருபத்தி வாக்குகள் ஆனால் ஒரு நம்பிக்கையான அடிப்படையில் வாக்க போட்டிருக்கிறீங்க என்பிபி அரசாங்கம் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நின்று கேட்குற கேள்வியை கேள்வியில் வந்து நான் கேட்பேன் நான் அரசாங்க சார்பான ஆளாக இருந்தாலும் நான் கௌரவ அமைச்சரவர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன் கௌரவ அமைச்சரவர்களே நீங்கள் இந்த மீடியா இதை கொண்டு போய்கிறேன் நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு எதிரான இல்லை மக்கள் சார்பில் இந்த விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு வந்து இப்போ சுண்ணாத்தில் இருக்கிற அந்த உயர் அழுத்த மின் இணைப்பை திருப்பி அவங்களால கொண்டு போனு சொல்லி அமைச்சர் உத்தரவு போட்டிருக்கேன் அதாவது வந்து அப்படியான விஷயங்கள் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கோ என் டாக்டர் அர்ஜுனா ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் போடுங்கோ அல்லது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க அல்லது கால் பண்ணுங்க நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு இந்த இன்னும் சம்பளம் சம்பளம் கூட கிடைக்கிறேன் என்கிட்ட சொந்த பெட்ரோலில் சொந்த காசில் தான் நான் எல்லா இடமே தெரிகிறேன் அது தவிர அது தவிர முக்கியமாக என்னோட வெளிநாட்டில் இருந்து அனுப்பின ஒரு சில ஆட்கள் செய்த உதவியில் இருக்கிற அரசு பெட்ரோல் அடிச்சுன்னு போகிறேன் நான் சாப்பிட்ற ஆசமாக தான் உண்மை உண்மையானது தான் அதை போய் சொல்லலை என்னுடைய சம்பளம் இது வரைக்கும் தெரியல இவ்வளோ சம்பளம் பெருமென்னு தெரியாது கொழும்புக்கு ஜாழ்ப்பாணம் கொழும்புக்கு ஜாழ்ப்பாணம்னு சொல்லி ட்ராவல் பண்ணணும் நான் ஒரு டிரைவரை வச்சு சுகபோக வாழ்க்க கூட இல்லை நான் தான் ட்ரை பண்ணுறேன் இப்போ கூட மன்னேருக்கு வந்து ஒரு முக்கியமான இன்டர்வியூ ஒன்றை வச்சுட்டு திருப்பி மென்னாரில் இருந்து திருப்பி ஜாழ்பாணம் போய் கொண்டுருக்கிறேன் அதை விட திங்கும் வந்து வழக்கு வந்து நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறேன் ஸோ அந்த வழக்கு திங்கக்கிழமை நான் ஆஜராகுவேன் அதையும் தவிர இந்த நான் செய்யப்படுகின்ற சகல இதுகளையும் வந்து நான் உங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையானதாகவும் மக்கள் சார்பிலையும் கதைப்பேன் ஸோ அந்த என்னை கூறப்படுகிறார்கள் தயவுசெய்து உங்களோட மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கோ நானும் இல்லை என்று சொன்னால் வரைக்கும் டிசிசி டிசிசி மீட்டிங்கை யாருமே யாருமே எந்த நான் உட்பட இன்றைக்கு நீங்கள் மீட்டிங் ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் என்றால் எனக்கு நம்பி அளித்த வாக்குகள் தான் ஸோ அந்த மக்களையும் முட்டாள்கள் என்று சொன்ன ஒன்று ரெண்டு படித்த அரச அதிகாரிகள் இன்றைக்கு என்னிடம் முறையாக வேண்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள் அது தவிர இல்லை அதாவது ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ் ஒரு அம்மா அவரால் சொன்னால் நாங்கள் மாஸ்டர் வந்திருக்கோம் வந்துருக்கேன் படிச்சுதான் ப்ராஜெக்ட் இருக்கேஜ்மென்ட் அஞ்சு ஸ்டெப்ஸ் இனிஷியேஷன் planning, எக்ஸிகியூஷன் monitoring evaluation, closure. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் தெரியாம அவ மாஸ்டர்ஸ் முடிச்சானு சொல்றது நான் நம்ப மாட்டேன் எனக்கு தெரிய சுகாதார அமைச்சிலேயே ப்ராஜெக்ட் மேனேஜ் முடிச்சு விடுத்துடும் இல்ல பிரைவேட் கம்பெனிஸ் தான் எடுக்கிறாங்க சும்மாக்களோட கைதட்டல் காட்டிக்கிறீங்க உங்களோட ஒரு கோபம் இல்ல நீங்க அரசு தினக்கல அரசாது உங்களுடைய செயல்திறன் குறை வந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்க செயல்திறன் கூட்ட வேணும் என்று சொன்னா அதுக்குரிய ஆளுநியலையும் படிச்சாக்களையும் இளைஞர்களையும் விட்டுட்டு தயவு செய்து நீங்க வெளியே போங்கோ எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் நான் என்னுடைய அரசியல் கட்சியில் வெளிநாட்டு என்னுடைய புலம்பெயர் தமிழர்கள் செய்கிற உதவியில் ஒரு பத்து பேருக்காவது அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மென்ட் மாஸ்டர்ஸ்ன்றதை காலிஃபில் படிப்பிக்க பண்ணுவேன் அவங்களை கொண்டு நான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் என்னுடைய என்னுடைய ஈழத்தை நான் இன்றைக்கும் தலைவனுக்கும் தேசிய தலைவருக்கும் என்னுடைய போராளிகளின் பொன் பாதங்களை தொட்டு தான் நான் கதைக்கினான் நான் இன்றைக்கும் நான் சொல்லணும் அது வரைக்கும் மாறாது நீங்கள் நினைச்சிருப்பீங்க பாராளுமன்றத்தில் தான் இவர் அந்த சிறப்புரிமைகள் வந்து காய்கறியன்று எங்கே போனான்னு சொல்றேன் தேங்க் தேங்க்யூ ஸோ மச் அதுதான் உண்மையான இதில் அறகுறையா வெட்டி சில ஊடகங்கள் நீங்கள் அந்த முழு லைவையும் பார்க்கணும் ஆசைப்படுறேன் இந்திய டிசிசி மீட்டிங்ல ஸோ அடுத்த டிசிசி மீட்டிங் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்க அந்த உதாரணத்துக்கு பார்ப்போம் சுற்றுலாத்துறைக்கு ஒன்பது மில்லியன் செலவழிச்சு போட்டு மிச்சம் ஐம்பத்தாறு மில்லியன் ஏன் செலவழிக்கிறேன் இருக்க இன்னும் இருபது நாளில் அதாவது ஒரு வருஷம் ஒரு வருஷம் பத்து நாளில் ஒன்பது மில்லியன் தான் செலவழிச்சிருக்கணும் மிச்சம் இருபது நாள்ல ஐம்பத்தி மில்லியன் செலவழிக்க போயிடும் அவ்வளவுதான் எங்களுடைய அரசாங்க அதிகாரிகளுடைய செயல்திறன் அதே மாதிரி நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரம் இப்ப உதாரணத்துக்கு மாகாண சுகாதாரம் வச்சு எடுத்தா மொத்தம் ஏதோ நூற்றி இருபது மில்லியன்ல இப்ப இன்னொரு எண்பது மில்லியன் செலவழிக்காம இருக்கு ஸோ அது என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை பார்க்குறீங்க ஆனால் சாவாஜரி வைத்தியசாலையாக இருக்கட்டும் இப்போ இன்னும் உள்ள உள்ள உள்ளூர் உள்ளக வைத்தியசாலையில் ஒன்றிலேயுமே மருந்தல் என்று மக்கள் எல்லாம் வெளியால் போய் எடுக்கிறார்கள் மருந்தெல் வேண்டுகிறார்கள் எலிகாய்ச்சல் வருதுன்னு சொல்லி பீதியை கிளப்பி கொண்டு எலிகாய்ச்சலை பற்றி பயப்பட வேண்டாம் அது ஏற்கனவே இருந்த காய்ச்சல் தான் இது ஒன்றும் அதாவது சுகாதாரத்துறையை பற்றி யாராவது கதைக்க வந்த உடனே கொரோனா வருகிறது கதைக்க வேண்டாம் அதுபிற சொல்லுவா இதே எலிக் காய்ச்சல் வருகிறதை கதைக்க வேண்டாம் என்று இதே எலிகாய்ச்சல் உலகாலம் வந்தது முக்கியமாக அன்ராதபுரம்

கடமையை செய்வார்கள் வைத்தியல் செய்கின்ற கடமையை வைத்திய அதிகாரிகள் தாங்கள் சொல்லித்தான் அந்த கடமையை செய்ய வேண்டிய இல்லை தொண்ணூற்றி ஒன்பது விதமான வைத்தியர்கள் தொண்ணூறு விதமான வைத்தியர்கள் வந்து தங்களுடைய கடமையை வடிவாக தான் செய்கிறார்கள் ஒன்று ரெண்டு வைத்திய அதிகாரிகள் அவர்கள் செய்கிற கடமைகளை தங்களுக்கு முன்னால் வச்சு கொண்டு எனக்கு அடிக்காயங்கோ என்னென்றால் நான் இந்த டாக்டர் சார் நிற்கிறேன் என்ற அடிப்படையில் தான் கதைப்பார்கள் இதில் பார்த்து கொண்டிருக்க வைத்தியர்களுக்கும் தெரியும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள் நீங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் இப்போ எனக்கு தந்திருக்கிறீங்க நான் வெளியாக காய்க்க மாட்டேன் அது பாலிமெல்லாம் சுவாத நான் உங்களுக்கு உத்தரவாதம் தந்திருக்கேன் நீங்கள் தர கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தர கம்ப்ளைண்ட்ஸு நான் சுகாதார அமைச்சோட நேர காய்ச்சும் உங்களுக்கு முடிவு எடுத்து தருவேன் நான் நான் அதை பப்ளிக் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அதில் கணக்கு டாக்டர்ஸ் கணக்கு நர்ஸஸ் கணக்கு அட்டண்ட்ஸ் கணக்கு ஹெச்எஸ்சி ஸ்டாஃப் வந்து எனக்கு கம்ப்ளை கம்ப்ளைண்ட் அனுப்பி கொண்டு தான் இருக்கணும் இமெயில் வந்து கொண்டு இருக்கு அந்த நம்பிக்கையை நான் வாழ்க்கையில் குறைக்க மாட்டேன் உங்களோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும் ஏனென்றால் இது வந்து ஒரு சரியான முக்கியமான ஒரு விஷயம் அதாவது டிசிசி மீட்டிங் டா என்ன என்ற சம்பந்தமாக நீ ஒவ்வொரு குழந்தை பிள்ளைக்கும் தெரியும் அது காரணம் எனக்கு நான் வேண்டுகான காலம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா நன்றி வணக்கம்